மகாபாரதத்தில் நடந்த ஒரு நிகழ்வு. ஒரு வயதான பிராமணர், அவருடைய வயதான மனைவி இறந்து போயிடுறாங்க. அவங்களுக்கு ஈம காரியம் பண்றதுக்கு சந்தனக்கட்டைகள் தேவையா இருந்துச்சு. ஆனா அந்த நேரத்துல கடுமையான மழை, எங்க தேடியுமே உலர்ந்த சந்தனக்கட்டைகள் கிடைக்கல. அந்த பிராமணர் பாண்டவர்கள்ட்ட உதவி கேட்கலான்னு போறாரு. பாண்டவர்களான தர்மர் தன்னுடைய ஆட்களை அனுப்பி சந்தனக்கட்டைகளை எடுத்துட்டு வர சொல்றாரு. ஆனா அங்கேயும் உலர்ந்த சந்தனக்கட்டைகள் கிடைக்கல. மழையால எல்லாமே நனைஞ்சு போயிருந்துச்சு. அர்ஜுனன் தங்க காசுகளை கொடுக்கலாம்னு நினைக்கிறாரு. ஆனா அந்த பிராமணர் அதை வேண்டான்னு மறுத்துறாரு. ஏன்னா அப்போதைக்கு சந்தன கட்டைகள் தான் தேவையா இருந்துச்சு. சரி, கர்ணன் கிட்ட உதவி கேட்கலான்னு அந்த பிராமணர் முடிவெடுக்கிறாரு. அது சரிதான் அப்படின்னு சொல்லிட்டு கண்ணனும் ஆலோசனை கூறுறாரு. இந்த பிராமணர் கர்ணர்கிட்ட போய் உதவி கேட்கிறாரு. கர்ணன் தன்னுடைய பணியாட்களை அனுப்பி, நம்ம அரண்மனையில் இருக்கக்கூடிய தூண்கள் சந்தன கட்டைகளால ஆனதுதான், அந்த தூண்களை வெட்டி எடுத்துட்டு வாங்க அப்படின்னு சொல்றாரு. அதற்கு பணியாட்கள் தூண்களை வெட்டுனா அரண்மனைக்கு சேதம் உண்டாகும் அரசே அப்படிங்கிறாங்க. இப்போதைக்கு சந்தன கட்டைகள் தான் ரொம்ப முக்கியம், பிறகு நம்ம அரண்மனையை செம்மைப்படுத்திக்கலாம், இந்த பிராமணருக்கு சந்தன கட்டைகள் தேவைப்படுது அப்படின்னு சொல்லிட்டு தூண்களை வெட்டி எடுக்க சொல்றாரு. மகாபாரதத்துல எத்தனையோ கதாபாத்திரங்கள் வந்து போனாலும் இன்னைய வரைக்கும் கர்ணன் அப்படிங்கிற கதாபாத்திரம் நிலைத்து நிக்கிறதுக்கு இந்த நிகழ்ச்சி கூட ஒரு சான்றா இருக்கலாம். நன்றி.